திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகத்தில் திரு அம்மானை பாடல்கள் திருவண்ணாமலையில் அருளிச் செய்யப்பட்டது. அருள் தரும் உண்ணாமலை அம்மை உடனாகிய அருள்மிகு அண்ணாமலை பெருமான் திருவடிகள் போற்றி. திரு அம்மானை பாடல் எண் 8, பண் சுமந்த பாடல். ராகம் ரீதிகௌளை, தாளம் ஆதி. திருச்சிற்றம்பலம். பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான் விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்து ஈசன் கண் சுமந்த நெற்றி கடவுள் கலிமதுரை மண் சுமந்து கோலி கொண்டு அக்கோவால் முத்துண்டு புல் சுமந்த பொல்மேனி பாடுதுங்காள் அம்மானாயே. திருச்சிற்றம்பலம்.